ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என் தம்பியோட கல்யாண வீடியோ தாங்க. மொதல் நாள் வந்து முகூர்த்த கால் நடுவாங்க. இது வந்து கொங்கு நாட்டு முறையில், அதுவும் எங்கள் சைடு கொங்கு நாட்டு முறையில் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது. இது வந்து அஞ்சு வகையான தானியம், அந்த அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரிங்க. இது முகூர்த்த கால் வந்து நெட்டிட்டு எடுத்து வெட்டிட்டு வந்து இங்கே வந்து கொங்கு நாட்டில் பங்காளி வீடு சொல்லுவாங்க, அவங்க தான் எல்லாமே செய்யணும். பங்க அது முகூர்த்த காலை நெட்டாச்சுங்க. முகூர்த்த காலை நெட்டுட்டு இது வந்து பாலைக்குச்சி, இது வந்து பங்காளி வீடுங்கெல்லாம் பிடிச்சி அந்த சாங்கியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு பக்கமும் கொங்கு நாடுங்கிறது வந்து எல்லா சைடுமே இப்போ வந்து அவங்க எல்லாம் பரவி இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியா சைடில் ஒவ்வொரு மாதிரி முறைப்படி தான் அந்த கொங்கு நாட்டு முறை வந்து ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஏன்னா இங்கே நடக்கிறதே எங்கள் கல்யாணத்தப்போ எனக்கு நடக்கலை. ஏன்னா எங்கள் ஊர் சைடு வந்து அது மாதிரி எதுவும் இல்லை. இது வந்து இங்கேயே புதுசாக இருக்குது. இங்கே பக்கத்தில் பக்கத்தில் தாலுக்கா சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாலுக்காக்குள்ளேயே புதுசாக இருக்குது. இந்த மஞ்சள் பையில் வந்து தானியங்கள் வச்சு கட்டுறாங்க. இது வந்து எல்லாம் பூஜை சாமானங்கள்லாம் வச்சு இதுவுமே பங்காளி வீடு வயசானவங்க இருக்காங்க இல்லையா, எழுதிங்க பண்ணவங்க. இங்கே கொங்கு நாட்டில் வந்து எழுத எழுதிங்க பண்ணினவங்க தான் சாங்கியம் பண்ணுவாங்க. அதில் வயசில் எவ்வளோ மூத்தவங்களோ அவங்க வந்து பண்ணுவாங்க. இதுதான் வந்து மாப்பிள்ளை, அந்த பலீனும் துண்டும் போட்டு வந்திருக்கார் இல்லையா, அவர் தான் மாப்பிள்ளை. இதெல்லாம் தாய் மாமா முறை சீர் செய்கிற மாமாங்க. மாமாங்கன்னா எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டு பங்காளி வீட்டு எல்லா மாமாங்களும் வந்திருக்காங்க. அதில் யார் வயசில் மூத்தவங்களோ அவங்க வந்து இந்த பொட்டு வைக்கிறது எல்லாம் பண்ணுறதெல்லாம். இது கல்யாணம் முடிகிற வரைக்கும் மாப்பிள்ளை கூட வந்து தாய் மாமா வீடுங்க வந்து இருக்கணும் கூடையே. தாய் மாமா வந்து இவர் தான் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுக்கார் இல்லையா, அவர் தான் வந்து எங்களோட தாய் மாமா. ஆனால் வந்து கூடலாம் இருக்கிறது எல்லாமே எங்கள் முறை சைடில் பார்த்தீங்கன்னா பங்காளி வீடுங்க தான் அதிகமாக இருப்பாங்க. மாமா வீட்டு பங்காளிங்க, மாமா முறைங்க அப்படின்னா மாமா வீட்டு பங்காளிங்க மாமாங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு மொத மொத முன்னாடி இருந்து செய்யணும். அதே மாதிரி அம்மா வீட்டு பங்காளி வீடுங்கன்னா எங்கள் அப்பா சைடில் பங்காளி வீடு இருப்பாங்க இல்லையா, நம்ம அந்த சைடில் அந்த வந்து வந்து செய்வாங்க. இது வந்து எங்கள் அப்பா. அப்பயே நான் ஒரு காலையில் வந்துட்டு ஒரு நாலரைலேருந்தே எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்பயே ரிலேஷன்ஸ் எல்லாம் எல்லாத்தையுமே கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், மாமா வீட்டு பங்காளி வீடு, அம்மா வீட்டு பங்காளி வீடு, அந்த சமய இருக்கிறவங்க க்ளோஸ் ரிலேட்டிவ் அப்படிங்கிற இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வர வச்சாச்சுங்க. வர சொல்லியாச்சு. தம்பிக்கு வந்து இந்த மாதிரி நிறைய முறையெல்லாம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் வந்து எனக்குமே இதெல்லாம் புதுசாகவே இருந்தது. எனக்கே ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுவே மறந்துடுற அளவுக்கு எனக்கே எல்லாமே புதுசாக இருந்தது. ஒவ்வொன்றும் வித்தியாசமாக செஞ்சாங்க. இதெல்லாம் வந்து என்ன முறை, எப்படி இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக தெரில. எனக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு, அந்த ஓரளவுக்கு தான் நான் இதை வந்து மேட்ச் பண்ணி சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கொங்கு நாட்டு முறையில் எப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி சீர் வந்து பண்ணுறதெல்லாம் நான் ஈரோட்டு சைடு கொங்கு நாட்டு முறை இருக்கும் இல்லையா, அங்கே நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து ரெண்டு பேர், பொண்ணோட தம்பியும் மாப்பிள்ளையும் வச்சு செய்வாங்க. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இது வந்து எங்கன்னா பரமத்தி வேலூர் சைடுங்க. நாங்கள் வந்து செய்கிறது இந்த கல்யாணம் செய்கிறது வந்து பரமத்தி வேலூர் சைடு நடக்கிறது. இது வந்து இப்படி தான் இருக்கும். அதுவே வந்துட்டு திருச்செங்கோட்டு தாலுக்கா பரமத்தி தாலுக்காவுக்கே வித்தியாசம் ந நிறைய இருந்தது. நாங்கள் திருச்செங்கோடு தாலுக்காவுக்கு எங்களுக்கு இது மாதிரிலாம் எதுவுமே பண்ண கிடையாது. ஆனால் முகூர்த்த காலுன்னு நடவும் போது இந்த சாங்கியெல்லாம் கொங்கு நாட்டு முறைப்படி செய்யணுங்களாமா. எங்களுக்கு வந்து முகூர்த்த கால் நடலை, ஆனால் தம்பிக்கு வந்து முகூர்த்த கால் நெட்டு தான் செஞ்சாங்க. அதனால தான் இத்தனை சாங்கியம் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க புதுசு புதுசாக இருந்தது. சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. ஏன்னா வந்து தம்பியோட மேரேஜு ஆஸ் யூஷுவல் எப்பயும் எப்படியும் போலவே வேலை கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. அதே மாதிரி ஜாலியாகவும் இருந்தது, என்ஜாயும் பண்ணணும். நம்மளுக்கு பெரிய வேலை இல்லைனாலுமே நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்மளை விட வயசில் மூத்தவங்க தான் எல்லாமே செய்யணும். இருந்தாலும் அங்கே போகிறது இங்கே போகிறது, ஏன்னா வந்துட்டு வீட்டில் சாமான் இங்கே இருக்குது, அம்மாட்ட கேட்க அப்பாட்ட கேட்கன்னு மாறி மாறி திரியறது வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்தனால நான் கிளிப்ஸ்லாம் அதிகமாக எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப்ஸ் எடுத்தேன். அப்புறம் உரமுறையில் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. டைமும் ஆக ஆரம்பிச்சிட்டே இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. தம்பியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து எல்லாம் சாங்கியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த தேங்காய் பாலை உடைக்கிறது, இந்த இதெல்லாம் பண்ணுறது எனக்கெல்லாம் புதுசாக இருந்தது. இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியல. படியில் வந்து நெல்லோ அரிசியோ சம்திங், நெல் நெல்லுன்னு நினைக்கிறேன், வெத்தலை போட்டு இந்த கோணூசியை குத்தி மைகோதியை குத்தி அதெல்லாம் சுற்றுனாங்க. திருஷ்டி கழிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னா அதில் எனக்கு தெரில. நிறையா பண்ணுனாங்க. பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் சாங்கியம் நடந்துகிட்டே இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு பக்கம் ஃபேமிலி மெம்பர்ஸில் வர வர அவங்களோட நியாயம் பேசுகிறது இது மாதிரிலாம் இருந்தது. உங்கள் சைட்லலாம் எப்படி மேரேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு எல்லா சைடோட மேரேஜும் ரொம்பவே பிடிக்கும், பார்க்க எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது இல்லாமல் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி மோர் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆளுங்கிற சப்ஸ்கிரை பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. அப்புறம் இதை வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மாமாங்களை வந்து இதை ஒரு சுற்று சுற்றி தண்ணி ஊற்றுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. மாமாங்க வரிசையாக வந்து தம்பியை வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாருமே போனாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு என் த என்னோட என் கல்யாணம், என் கூட பிறந்த இன்னொரு தம்பி கல்யாணம், இப்போ இந்த தம்பி கல்யாணம், அதுக்கெல்லாம் மாமாங்க மொதல் வந்து செய்கிறது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த தண்ணி ஊற்றுறது வந்து எங்கள் அம்மா வீட்டு பங்காளி வீடுங்க, அப்பாவோட பங்காளி வீடு இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தான் இந்த இந்த சாங்கியெல்லாம் செய்யணும். இதுக்கு வந்து மாப்பிள்ளைக்கு தண்ணி ஊற்றும் போகும்போது மாமாங்க வந்து பிடிச்சி விடணும். அந்த வேலை வந்து தான் மாமாங்களுக்கு. இந்த வேலையெல்லாம் வந்து மாமாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் பங்காளி வீடு, அம்மா வீடு பங்காளி வீடு வந்து நான் தண்ணி ஊற்றி சாங்கியமெல்லாம் ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் பெரிய இதெல்லாம் வந்து என்னென்னா காலையில் அஞ்சரை இருக்குங்க தம்பிக்கு தண்ணி ஊற்ற போகும்போது கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சு தான் ஊற்றுனாங்க. ஏன்னா பச்சை தண்ணி தான் ஊற்றணும், வெது வெதுப்பாக ஊற்றுனாங்க. இது வந்து எழுதிங்க முறைப்படி இந்த சாங்கியம் நடந்தது.
இதெல்லாம் எங்கள் கொங்கு நாட்டில் எழுதிங்க பண்ணவங்களுக்கு இது மாதிரிலாம் வந்து சிவப்பு சோறு சுற்றி போடுவாங்க. இதெல்லாம் எனக்கும் நடந்தது. வீடியோஸ் வச்சுருக்கேன், வேணும்னா கேளுங்க, நான் அது வந்து நான் வந்து போடுறேன், அதையும் வீடியோவாக போடுறேன். அப்புறம் மறுக்கா வந்துட்டு இது மாதிரிலாம் நிறைய திருஷ்டிலாம் கழித்து எல்லாம் சுற்றுனதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு சா ஒவ்வொரு பங்காளி விடுங்க மொத்தம் மூணு பேர் இது செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. மொத்தம் மூணு பேர் அஞ்சு பேர் செய்யலாம். ஆனால் அதில் மூணு பேர் செஞ்சாங்க. ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது, ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தங்க என்னென்ன பண்ணாங்களோ அதே வந்து அடுத்தவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்கங்க. பண்ண பண்ண தம்பிக்கும் வந்துட்டு தண்ணியை ஊற்றி விட்டுட்டாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் சரி ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த இது புளியங்கொம்பும்பாங்க இதை. இது வந்து திருஷ்டி கழிச்சிட்டு புளியங்கொம்பை வந்து தனியாக உடச்சி அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தம்பிக்குள்ளே உள்ளே விட்டு வெளியே எடுப்பாங்க. இது வந்து உங்களுக்கு யார் யார் எழுதிங்க பண்ணிக்கிட்டீங்கன்னு தெரில. எழுதிங்க பண்ணுவீங்களுக்கெலாம் இது தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளுக்கு எழுதிங்க பண்ண போகும்போது எப்படிலாம் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இப்போ தம்பிக்குமே சொன்னாங்க. எனக்கே வித்தியாசமாக இருந்தது, என்ன பசங்களுக்கும் எழுதிங்க பண்ணுவாங்களா அப்படின்னு. இல்லை, இது வந்து முகூர்த்தக்கால் நெட்டாக இது மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் எழுதிங்க பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் எல்லாமே செஞ்சாங்க. அதே மாதிரி வந்துட்டு புளியங்கொம்பில் நிற்க வச்சுட்டு கடைசியாக இது மாதிரி ஆரத்தி சுற்றுனாங்க. அது ஆரத்தியாக என்னன்னு தெரில, ஏதோ சுற்றுனாங்க. சுற்றுனதுக்கப்புறம் இந்த சங்கியம் முடிஞ்சிட்டு வேறு துணி மணி கொடுத்தாங்க. வே வேட்டியும் துண்டும். இது வண்ணா மா மார்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு, வண்ணா மாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா இருக்கா எல்லா மாமாங்களுக்கும் லைனாக திருநீர் விட்டு பொட்டு சந்தனம்லாம் வச்சாங்க. இது மாமா, மாமா பையன், அது தாய் மாமா, இது எல்லாருமே மாமா தான். என் தம்பியை தவிர்த்து நான் வரிசையாக நிற்கிறது எல்லாம் மாமாங்க தான். இப்போ வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்ற வரைக்கும் மாமாங்க கூடயே போகணும்னாங்க. அதை வந்து ஒரு சுற்று சுற்றி கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க. அந்த திருஷ்டி கழிச்சதையெல்லாம் அதுலேருந்து சுற்றி கூட்டிகிட்டு உள்ளார போனாங்க. உள்ளார வந்துட்டு இந்த உப்பு சர்க்கரையெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த உப்பு சர்க்கரையெல்லாம் பங்காளி வீடுங்க வந்து பொண்ணு வந்து கை நனைக்க அதை வச்சுருந்தாங்க. அதனால் சரின்னு அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. எடுத்தோடனே கூட்டிகிட்டு போயிட்டு அதை வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க. குத்து விளக்கு பத்தலையா அப்படின்னு கேட்காதீங்க. குத்து விளக்கு வந்து பொண்ணு தான் மொத மொத வந்து பற்றணும். இது கல்யாணத்துக்கு மொதல் நாள் வந்து எடுத்தது. இது மாமா வீடு கொடுத்த சீருங்க. இது வந்து நாள் விருந்து சீருக்கு கொடுப்பாங்க மாமா வீடுங்க. எல்லா கல்யாணம் பையனுக்கு வந்து வேட்டி துண்டு எடுத்து மொதல் நாள் சீர் வந்து இது நாள் விருந்துக்கு வந்து மாமா வீடு செலவில் தான் பண்ணுவாங்க. அது மாமா தாய் மாமா வந்து பங்காளி வீடுங்களை வச்சு சீர் கொடுத்தது. இது அம்மா அப்பா வந்து எங்களை என்னோட அம்மா அப்பா என் பெரிய பெரியம்மா பையனுக்கு சீர் கொடுத்தது. இது இன்னொரு தம்பி. இதெல்லாமே சீர் கொடுத்தது. நாங்களும் சீர் கொடுத்தோம். பட் அந்த கிளிப்பை வந்து நாங்கள் எடுக்க மறந்துட்டேன். அக்காங்கிற ஒரு முறைக்கு நானும் சீர் கொடுத்தேன். அப்புறம் தம்பி, இது வந்து என் ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டு, அப்புறம் கல்யாண மாப்பிள்ளை, அப்புறம் எங்கள் மாமா பையன், மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. மூணு பேர்த்துக்குமே எங்களுக்கெல்லாம் கடையில் சாப்பாடு சொல்லிட்டாங்க. பையனுக்கு வந்து வீட்லேயே அத்தா கையில் செஞ்சு கொடுத்தது. இது மாப்பிள்ளை எல்லாரும் வர்றா சொல்கிறாரு. மாப்பிள்ளை எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்ததாக நாங்கள் நாங்கள் நினச்சிக்கிறோம். எல் வாழ்த்தை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.
அப்புறம் வந்துட்டு நாங்கள் அங்கே வந்துட்டோங்க. இங்கே எங்கே கல்யாணம் ஆச்சு, அடுத்த நாள் காலையில் இந்த கிளிப்பு எங்கே கல்யாணம் ஆச்சு அப்படின்னா பரமத்தி வேலூரில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். கபிலர் மலை, முருகர் மலை தாங்க கபிலர் மலை. அங்கே வந்துட்டு தான் எங் கல்யாணம் ஆச்சு. எனக்கும் அங்கே தான் கல்யாணம் ஆச்சு. எங்கள் அப்பாவுக்கும் அங்கே, எங்கள் அம்மா அப்பாவுக்கும் அங்கே தான் கல்யாணம் ஆச்சு. என் பெரியம்மா பெரியப்பாவுக்கு எல்லாமே அங்கே தான் கல்யாணம் ஆச்சு. இப்போ என் தம்பிக்கும் அங்கே தான் கல்யாணம் ஆகுது. எங்கள் வந்துட்டு நாங்கள் ஒரு மூன்றரைக்கெலாம் வந்துட்டோம். பொண்ணு வீட்டிலேருந்து பெண் வீட்டிலேருந்து வரல, அப்புறம் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு அஞ்சாறு கல்யாணம் மண்டபத்தில் புக் ஆகிருந்ததுங்களாமா கோயிலில். செம்ம கூட்டமாக இருந்தது. இதுதான் பொண்ணு. கடைசியாக பொண்ணு வந்ததுக்கப்புறம் நாங்கள் மலை மேலே வந்துட்டோம். இப்போ என் மாப்பிள்ளை ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு. அப்புறம் மறுக்கா வந்துட்டு பொண்ணு இதுதாங்க, பொண்ணை பார்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்பவே க்ரௌடாக இருந்ததுங்க, ரொம்பவே க்ரௌடாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் தள்ளி தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப அர்ஜென்ட்டாக போயிட்டு இருந்தது. வந்துட்டு நல்லா க்ரௌடாக இருந்ததுங்களா, அதனால் வேக வேகமாக போனாங்க. இப்போ பாருங்கள், பொண்ணோட தாய் மாமா, மாப்பிள்ளையோட தாய் மாமாங்கெல்லாம் வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளைக்கு வந்து மாலை போடணும் தாய் மாமாங்க. அதனால் வந்து எங்களுதில் எல்லா மாமாங்களுக்கும் மாலை வாங்கி வேட்டி துண்டு வச்சுருந்தோம். வேட்டி துண்டு கடைசியாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் வேட்டி துண்டு வந்து கொடுப்பாங்க. அது வரைக்கும் வந்து மாலை போட்டு பையனுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு மாலை மாலை போட்டாங்க. கல்யாண மாலையும் போட்டு விட்டாங்க. இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, அதனால பண்ணுனாங்க. அப்புறம் மறுக்கா வந்துட்டு ரொம்பவே கூட்டமாக இருந்தனால ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல, கவர் பண்ண முடியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து கவர் பண்ணியிருக்கேன். மாற்றி இருந்தால் வந்துட்டு மன்னிச்சிருங்க, நல்லா இருந்தால் வந்துட்டு லைக் போட்டு விடுங்க. அப்புறம் மறுக்கா எல்லாமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு எல்லாம் இங்கே எங்களுதில் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து பட்டம் கட்ட மாட்டோம், பொண்ணுக்கு தான் பட்டம் கட்டுவோம். இது வந்து கல்யாண மாலை தம்பிக்கு. அதே மாதிரி வரவேற்பு வீடியோ என்னால் வந்து ரிசப்ஷன் வீடியோ வந்து எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் தான், அது ஃபோட்டோஸ் தான் எடுத்தேன், அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பொண்ணு, பொண்ணோட தாய் மாமா வீட்டில் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்களுமே எல்லோரும் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் மாலை வேட்டி துண்டெல்லாம் எடுத்திருந்தாங்க பொண்ணு வீட்டு சைடில் இருந்து. அப்புறம் அதை எல்லாமே வந்துட்டு அவங்களும் பண்ணி கொடுத்துட்டு பொண்ணுக்கு வந்து தாய் மாமாங்க வந்து பட்டம் கட்டணும். அதில் வந்து பொண்ணு வந்து தாய் மாமா வந்து பட்டம் கட்டினாரு, பொண்ணோட மாமா வந்து பட்டம் கட்டினாரு. அப்புறம் எல்லோரும் பட்டம் கட்டினதுக்கப்புறம் பொண்ணை வந்து சாமி, பொண்ணு மாப்பிள்ளையை வந்து சாமி கும்பிட சொன்னாங்க. இதெல்லாம் தாங்க இங்கே நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப க்ரௌடாக இருந்தனால எங்கெங்கே யார் யார் சாமானை வச்சுருக்கிறதுலாம் தெரியவே இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் மறுக்கா சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா தான் ரொம்பவே முன்னே இருந்து எடுத்து நடத்துனது வந்து எல்லாத்துக்குமே எங்கள் மாமா வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணினார். எங்களுக்கு சின்னதுலேருந்து இப்போ வரைக்குமே எங்களுக்கு பேக் போனாக நிற்கிறது எங்கள் மாமான்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருப்பார். அப்புறம் வந்து இது வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் காப்பு கட்டி விட்டாங்க அங்கே இருக்க ஐயருங்க. ஏன்னா வந்து காப்புங்கிறது வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த காப்பை வந்து கழட்ட மாட்டாங்க. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு தாலி கட்டி அந்த அக்னியை வலம் வந்ததுக்கப்புறம் அந்த காப்பை வந்து ஐயரே வந்து கழட்டி விட்டுருவாங்க.
அது வரைக்கும் இந்த காப்பு போடணும். அப்புறம் மறுக்கா ஐயர் வந்து அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் போய் முதல்ல வந்து மேலே கோயிலில் மேலே போனோடனே விநாயகர் இருக்கும். சொன்ன மாதிரி கபிலர் மலைக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கபிலர் மலை சைடு இருக்கிறவங்க எல்லாமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் ப்ளேஸ் போட்டு உட்காந்துட்டோம். அப்புறம் ஐயரும் வந்துட்டாங்க. ஐயர் வந்தோடனையும் எங்களுது வந்து மூணாவதோ நாலாவதோ டோக்கன் இருந்தது. இது என் தம் என் பையன் என் பையன்தான் வந்து அந்த பூச்செண்டு பிடிச்சிருந்தான், மாமனுக்கு துணை மாப்பிள்ளையாக இருந்தான். அப்புறம் மறுக்கா வந்துட்டு இந்த ஓமம் வளர்த்துறதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. ரொம்ப க்ரௌடாக இருந்தது. ஒரு ஆறு கல்யாணம் இருந்தது. அதனால் ரொம்ப க்ரௌடாக க்ரௌடாக இருந்தனால ஒழுங்காக எடுக்க முடியல. பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சது. அப்புறம் நிறையா வந்து அந்த ஓமம்லாம் வளர்த்துனாங்க. குலதெய்வம் பேர், குலம் பேர் இதெல்லாம் கேட்டு ஓமம் வளர்த்துனாங்க. அவங்க அவங்க குலம் பேரெல்லாம் சொல்லி சாமியெல்லாம் கும்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தாலியை வந்து எடுத்து கொடுத்தாரு ஐயர். அப்புறம் வந்து இந்த அக்கா வந்து மாப்பிள்ளையோட அக்கா வந்து மூணாவது முடிச்சு போடணும், மாப்பிள்ளை ரெண்டு முடிச்சு தான் போடணும், மூணாவது முடிச்சு அக்கா போடணும்னு சொன்னாங்க. இது வந்து இதுவுமே எங்களுக்கு புதுசாக தான் இருந்தது. ஏன்னா எனக்கு நடக்கும்போது என் நாத்தனார் அப்படி போட்டது போடலை. என் கூட பிறந்த இன்னொரு தம்பிக்குமே அது மாதிரி நடக்கும்போது என்னை போட சொல்லலை. ஆனால் இந்த தம்பிக்கு வந்து அங்கே இருக்கிற ஐயர் வந்து போட சொன்னார். நீ வந்து போடுமா அப்படின்னாரு. எனக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டத்தில் நடுவில் நின்றுட்டு இருந்தேன். அக்கா யாருங்க, அக்கா வந்து போடுங்க அப்படின்னு சொன்னோடனையும் எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்புறம் வந்து எல்லாருமே வந்துட்டு பண்ணுனாங்க. வந்துட்டு பூவெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஃபோட்டோகிராஃபர் வேறு அவங்களுக்கு அவங்களுமே வாங்கின அமௌண்ட் வந்து அவங்களாச்சும் ஃபோட்டோ நிறைய ஃபோட்டோ எடுக்கணும் இல்லைங்க, அதுதான் ஹாப்பினஸ்ஸே. அதனால் வந்து எல்லாம் மாறி மாறி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள் இங்கே பாருங்கன்னு எங்கள் ஐயர் வந்துட்டு எங்கள் நேரம் ஆயிடுச்சுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம், எங்கள் க்ரௌடில் எல்லாம் வேர்த்து ஒழுகிக்கிட்டு இருக்கிறது அது ஒரு பக்கம். அவங்களுக்கு ஒரு ஹாப்பி, எல்லாமே ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்க்கை வந்து ஆரம்பிச்சிருச்சு. மாங்கல்யம் கொடுத்ததுக்கப்புறம் என்னை போக சொன்னாங்க. பின்னாடி போய் பொண்ணுக்கு பின்னாடி போய் நிற்க சொன்னாங்க. இது நான் தான் வந்துட்டு இருக்கேன் நடுவில் எல்லாத்தையும் தள்ளி விட்டுக்கிட்டு. அப்புறம் என் பின்னாடி வந்து நான் வந்து பின்னாடி போய் நின்றுக்கிட்டேன். அப்புறம் தம்பி கையில் முகூர்த்தத்தை அந்த மாலையை கொடுத்தாங்க, மைன் மங்கலியத்தை கொடுத்தாங்க. மங்கலியத்தை கொடுத்தோன்னே இது போட்டாங்க. எங்களுதில் வந்து மங்கலியம் வந்து செயினில் போட்டுட்டு நம்ம கவுரை மட்டும் கட்டணும். அது மாதிரி தான் எங்களுதில் வந்து பழக்கங்க. கொங்கு நாட்டில் வந்து மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும் நான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பக்கம் எப்படின்னு தெரில. எங்கள் சைடு வந்து இது மாதிரி தான் போடுவோம். போட்டுட்டு அந்த வந்துட்டு தாலியை கட்டணும். தாலி வந்து கட்டும் போகும்போது பையனுக்கு வந்து கட்டுறதுக்கே முடியல. ஏன்னா வந்துட்டு எல்லாம் வந்துட்டு அரிசி இதெல்லாம் போட்டு நல்லா சொல்லிட்டாங்களா, அதனால் வந்து எங்கெங்கே இருக்குதுன்னே தெரியல அவனுக்கு. அப்புறம் எல்லாம் எடுத்து கொடுத்தோம். ஒவ்வொருத்தங்க வந்துட்டு ஏ நேர் பார்த்து போடுங்க, தாலியை நேராக வச்சிடணும், நேராக வை. இந்த பெரியவங்க பண்ணுற அட்டூழியம் இருக்கீங்களே, அவங்க அதுக்கு மேலே இருக்காங்க, எல்லாம் நேராக வைங்க நேராக வைங்கன்னு பிடிச்சி அவங்களே இழு இழுன்னு இழுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து தம்பியும் ரெண்டு முடிச்சு போட்டான். அப்புறம் மறுக்கா வந்துட்டு மூணாவது முடிச்சு என்னை போட சொன்னாங்க. அப்புறம் நானும் போட்டுட்டு ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே விஷ் பண்ணுங்க. Happy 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 wedding day.
எப்படி சொல்கிறது, திருமண நல்வாழ்த்துக்கள், திருமண நாள் நல்வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள், இது வேணால் சொல்லலாம். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து இந்த வீடியோ பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். இது வந்து ஹோல் என்டர் the family. அவ பொண்ணோட அப்பா அம்மா, பொண்ணு அப்பா அம்மா வந்து இவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா. ஒரு தம்பி இருந்திருப்பான் இல்லையா, அது வந்து பொண்ணோட அப்பா அம்மாவோட பொண்ணோட தம்பி. அந்த சைடு வந்து இது வந்து பொ மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. இதுவுமே எங்கள் பெரியம்மா பெரியப்பா வந்துட்டு இவங்கக்கிட்டையும் சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் வந்து மொத மொதல் அம்மா அப்பா தான் வச்சு கொடுக்கணும், அவங்க காலில் தான் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கால்லேயும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் தூக்க முடியல, ஒரு மாமியாரே வந்து தூக்குனாங்க. இது வந்து கொடை பிடிக்கணும் எங்கள் சாங்கியம். பொண்ணுக்கு தான், மாப்பிள்ளைக்கு வந்து மாமா வீடும் பொண்ணுக்கு பொண்ணு மாமா வீடும் பிடிக்கணும். ஆனால் வந்து அங்கே ஒன்றாவே பிடிச்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ஸ்லிப்பர் தொடுற சாங்கியம்னு ஒன்று இருக்குங்க. செருப்பு வந்து பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கு புது ஸ்லிப்பர் வாங்கிட்டு வந்து போட்டு செருப்பு போடணும். அந்த செருப்பு தொட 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 வைக்கணும். செருப்பு தொட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆர்த்தி சுற்றுனாங்க. ஆர்த்திலாம் வந்துட்டு பங்காளி விடுங்க தான் சுற்றணும், இல்லைன்னா அக்கா. அந்த பொண்ணோட வந்து பொண்ணு வீட்டு சைடில் வந்துட்டு பொண்ணோட தங்கச்சிங்கெல்லாம் வந்து கிண்டல் பண்ணி மாப்பிள்ளைகிட்ட வந்து அமௌண்ட்டு வாங்குவாங்க. இங்கே வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடில் பங்காளி வீடுங்க வந்து சுற்றி உள்ளார கூட்டிகிட்டு போனாங்க. வலது கால் வச்சு வீட்டுக்குள்ளே வர சொல்லிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா, மொதல் மொதல் அந்த குத்து விளக்கு வந்து பொண்ணு தான் பற்றணும். பொண்ணு பற்ற வச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டு அந்த உப்பு சர்க்கரையிலலாம் கை விட்டு எடுக்க சொன்னாங்க பொண்ணை. அதே மாதிரி உப்பு சர்க்கரையெல்லாம் கை விட்டு எடுத்தாங்க. இதே மாதிரி அண்டா தண்ணியில் வந்து நனைச்சி எடுக்க சொன்னாங்க. அதை வந்து என்னால் எடுக்க முடியல, ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டேன். அது வரங்காட்டி அது முடிஞ்சிருச்சு. ஏன்னா நேரம் பார்த்து தான் எல்லாமே செய்வாங்க. அதே மாதிரி வந்துட்டு அண்டா தண்ணியிலெல்லாம் கை விட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ஜாலியாக விளையாண்டுக்கிட்டாங்கன்னு வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க. ரொம்ப மிஸ் பண்ணினேன், யாரும் வீடியோவும் எடுக்கல, அதனால என்கிட்ட இல்லை. அதனால அந்த பாலும் பழம் மட்டும் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து காமெடியாக இருந்தது. அவளுக்கு பழம் பிடிக்கல, இவனுக்கு வந்து எனக்கு பழம் பிடிக்கும் கொடு அப்படிங்கிறான். இது வந்து சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொண்ணுக்கு வந்து உப்பு பருப்பு போட்டு கொடுத்தாங்க. இதுதாங்க அவங்க ஃபோட்டோ. இது என் பையன் எடுத்த ஃபோட்டோ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரிசப்ஷன் ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் ரிசப்ஷன் ஃபோட்டோ. இதையும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வந்துட்டு இந்த அளவு மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். இது எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ.